ஏய் சுத்தப்பே ஒருநாள் முச்ச வருது ஒரு அம்மா அங்க என்ன கல்யாணம் ஆயி ரெண்டு புள்ளைக்கு தாகப்ப நீ உன் பொண்டாடி மேல கல்லு கிரல்லம் போடுறியே ஏன் போடணே ஒருநாள் ஒளிஞ்சிட்டு கல்லு போட்டல்ல அந்த சிரிக்கி வேறாளனஞ்சுக்கிட்டு பின்னால வந்து போறிய புத்தி கரெகட்ட எடுத்து மண்டைய உடைச்சிட்ட அய்யயோ ஆள் தெரியாதல அதுக்கு அப்புறம் நான்தான் தெரிஞ்சு பின்னால தான் ஆசிரி குடு போடல அதுக்கு அப்புற தான் அரிய ஓவர் ரொம்ப ரிஸ்கா இருக்கு ஆமா செத்து போய் தெரிஞ்சு தான் பொண்டாடி முன்னாடி சாவடிச்சியா அது ஏர்க்கே மாறனம்டா யாமாமா என் தம்பியை குஞ்ச லட்சணமா வரையஞ்சிருக்கலமே அதுவா அதே உங்க சின்ன யார் ஜால இருப்பானு கேட்டா நான் என் ஜால இருப்பானு சொன்னானே ஆ இப்படி வரைய இருக்க நல்லவேளை தாடியோட வரையல நார் எரதா நான் இவ்வளவு கேவலமா இருப்பனா இதை கேவலமா இல்லை பெச வக்கீலுக்கு படிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க நீங்க ரெண்டு பேரும் ஏத்துற இந்த விளக்கு இந்த ஊருக்கு வெளிச்சமாவும் இருக்கணும் உங்க சித்தப்பா மாசிலாமணிக்கு வைக்கிற தீயாவும் இருக்க குடும்பம்

கூட பட்டு சேலை கட்டி படுக்கணும் நினைச்சேன் வீதி வெள்ள சேலை கட்டி படுங்க ஓம் புருஷனை வெட்டிட்டு

Lai! முகத்தில் இருக்கிறது மீச உடம்புல ஓடுறது ரத்தம் என்கிட்ட மோதரா அதை விட்டுட்டு என் பொண்டாட்டி பிள்ளைங்க கிட்ட வச்சுட்டு ஒன்னு அடிச்சு உதச்சு வம்சத்துக்கு சேலை கட்டிடுவாங்க அண்ணன ஆம்பளை வீரனை பெத்திருக்கான் நானும் தான் இருக்கேன் சொல்லி அடிக்கிறவன் வீர சொல்லாம அடிக்கிறவன் புத்திசாலி சொல்லி அடிக்கலன்னா என்ன உனக்கு அவர் வே

என்ன எலிப் வேல வாங்குறா ஏய் சித்தப்பே வெளிய வந்து தெندறியா அம்மா அடடா ஏய் யாருடா உள்ள தவுதுறப்லையா கைய ஊக்கறயா ஓடு மிய யா ஏய் இறையா யா இறையா எங்கிလိုက်யா

அட்ரே மரியாதையா அடிக்கியா கால போற பெருப்புல நீ அடிக்கிறியா அட்ரீ பாப்போம்

விடா! வக்கீல உங்களை கையை இழுத்தா கால்ல விழ சொல்றதுவும் தண்டனை கைய வெற்றது ஏன் தண்டனை உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு வள்ளி உனக்கு எப்படி அத்த பொண்ணும் அதே மாதிரி அவனுக்கும் அந்த பொண்ணுதான் கிண்டல் பண்ணா என்ன தப்பு ஐயோ அம்மா கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் அவ விருப்பம் இல்லாம கையை பிடிச்சி இழுக்கிறது சட்டப்படி தப்புமா டேய் காச்ச மரம் கல்லடி படத்தான் செய்யும் உனக்கு அது கஷ்டமா இருந்துச்சுன்னா தாலியை கட்டி வேலைய போட்டுருவோம் நான் என்ன வேண்டாம் சொல்றேன் நல்ல மாப்பிள்ளையா பாருங்க அது வேற ஒண்ணு இல்லமாமா அவன் தானே மாப்பிள்ளை அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு போறான் என்ன தவி இப்படி சொல்லிட்டு வந்துட்ட எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆடிட்டோம் நிஜமா தானே சொல்றேன் என்னடா சொல்றேன் என்னால வழிய கல்யாணம் பண்ணிக்க முடியாது சட்டி இல்ல நான் வேற ஒரு பொண்ண லவ் பண்றேன் லவ் பண்ண நன்றி கேட்ட போல உடனேயே நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கேன் அடாதா வள்ளி ஐயோ அண்ண புரிஞ்சுக்க மாட்டேங்குறீங்க இது என்னோட வாழ்க்கை பிரச்சனை அண்ண சின்ன வயசு பேச்சு வேற இன்னைக்கு என்னோட நிலைமை வேற எல்லாத்துக்கும் மேல வள்ளியை நான் அந்த எண்ணத்தோட பார்க்கவே இல்லன்னு நல்லா யோசிச்சு பாருங்க

மஞ்சப்பை நிறைய பணத்தை எடுத்துட்டு வந்து என் மாமனோட குடும்பத்தை எவன் அவமானப்படுத்திருந்த அந்த ஆளுங்க முடிச்சு பணத்தை எரிச்சார ஒருத்தரு அவரை பார்த்து என்ன சொன்னேன் அந்த ஆளுதான்டா நமக்கு தெய்வம் அவர் கூட ஒரு சின்ன குழந்தை இருந்துச்சு அந்த குழந்தைய பார்த்து என்ன சொன்னேன் அம்மாடி நீதாமா எனக்கு மருமக என் சின்ன பையனை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொன்னேன் அந்த ஆளு மாமே அந்த சின்ன பொண்ணு வள்ளி எப்படி எப்படியுமா அவ்வளவு சீக்கிரம் அவங்கள மறந்துட முடியும் எலும்பு இல்லாத நாக்குன்னா எப்படி ஒன்னாலும் பேசிக்கலாமா அந்த ரெண்டு என்னால மறக்க முடியலமா

அவன் பார்த்து களவைக்கு கட்டி வைனாலும் கட்டி வைப்பேன் கல்லுக்கு கட்டி வைனாலும் கட்டி வைப்பேன் நாய்கெல்லாம் கட்டி வைக்கிறானே பேப்பர் படிக்கலையே அதனால வச்சான் நான் குடிச்ச சரக்குக்கு இது நான் தின்ன சுண்டலுக்கு மிச்சத்தை நீ ஊத்தி கொடுத்தது வச்சுக்க அப்பா ஏ ஏட உப்பாக்கிறேன் இந்த டிப்ஸ் போய் தாண்டா வைப்பேன் எனக்கு ஊற்றி கொடுக்குறேன் தானே ஆனால் நல்லா ஊற்றி கொடுக்குறாண்டா அந்த அளவு அந்த சோடா அந்த தண்ணியெல்லாம் கனகச்சிரும் ஊத்துறேன் ஆனா வச்சான் நேரத்தெல்லாம் பிடுங்கி நான் ஏழைகளுக்கு கொடுத்துட்டா கூட உனக்கு கை தொழில் தொலைல இருக்கே ஓதி கொடுத்து பழத்துக்குவே ஏய் இல்லடா சொன்னே நான் பண்ணுங்க ஆனா வீட்ல இருந்து கிளம்பும் போதே உம்ப தோட்டத்து வீட்டுக்கு வரறதா விவரமா சொல்லிட்டு வந்துகிறேன் எனக்கு ஏதாவது நாச்சினா கும்பல உள்ள போய் இருக்கு அய்யோ ஏய் கொண்டா ஏய் ஒரே காம மெச்சத்தை குடிச்சிட்டு படுடா கொடுத்து மா ஊத்த பாத்தீ மாப்ள என்ன பிளான் பண்றானு பாருங்க எனக்கு ஊத்தி கொடுத்து என்னை கவப்பாங்களாமா என்னை கவர்த்து உங்களை அவமானப்படுத்துவாங்கலாமா அதுக்கு என்னை கூட்டணி செய்ய சொல்றானுங்க இன்னைக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருச்சு நாளைக்கு வச்சுக்கிறேன் என்ன பண்றது மாப்பிள்ள வள்ளி மட்டும் ஒரு ஆம்பளை பையனை பொறந்து துளைச்சிருந்தா இந்த பரதேச பசங்கள இப்படி பேசுற அளவுக்கு ஆயிருக்காரு நான் யார கல்யாணம் படிக்க சொன்னாலும் படிக்கிறேன் நான் என்னைக்கு உன் பேச்ச மீறி இருக்கேன் நோக்கைய உன்ன விரும்புறான் உனக்காகவே உயிர் வள்ளி